ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று இரவோடு இரவாக மிகப்பெரிய மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை அப்பா, ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்கள் கூட என் வாழ்க்கையில் நடக்கவில்லை. மாறாக கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தான் வந்து கொண்டே இருக்கின்றது. எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கஷ்டமும் தானாக முடிந்த பாடும் இல்லை. என் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? உனக்காகவே உன் அப்பா நான் உன் வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்து விட்டேன். ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு நான் பரிசாக தரப்போகின்றேன். இது நாள் வரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் மறந்தும் மறைந்தும் போகும் அளவிற்கு மிக பெரிய மகிழ்ச்சியை நான் தரப்போகின்றேன். நாளையே நீ நம்ப முடியாத மிக பெரிய மகிழ்ச்சியில் நீ திளைக்கப் போகின்றாய். மிகப்பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகின்றேன். நாளை நீ என்னை முழுமையாக உணர்ந்து கொள்வாய். என்னிடம் நீ பல வேண்டுதல்களை வைத்தாலும் உன் மனதிற்குள் சந்தேகம் இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்பா இதை நிறைவேற்றி கொடுப்பாரா? அப்பா இதை எனக்கு கொடுப்பாரா? இது நடக்குமா நடக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் எப்பொழுதும் உன் மனதிற்குள் எப்பொழுதும் ஒரு ஓரமாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதையும் நான் அறிவேன் தங்கமே, அதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் நீ விரும்பிய பலவற்றை நான் உனக்கு தரவில்லை. அந்த கோபம் கூட உன் மனதிற்குள் இருக்கின்றது. அனைத்தையும் நான் உணர்ந்து கொள்வேன். உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் கொடுப்பேன். நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்து விடுவேன் என்று நீ நினைப்பது மிகவும் தவறான கருத்து. உனக்கு எது நன்மையோ, பிற்காலத்தில் உனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரியாக எப்பொழுதும் இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல் மனமெல்லாம் சஞ்சலத்தோடு தோன்றும். இவை அனைத்தும் உனக்கு மட்டுமல்ல, இருக்கின்ற எல்லோருக்கும் அப்படித்தான் நடக்கும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும். என்றைக்கும் வாழ்க்கையில் எதையும் நீ பெரிதாக யோசித்தால் அது பெரிதாகத்தான் தோன்றும் தங்கமே. நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை யோசிக்கின்றாய் என்பதில்தான் அதன் அர்த்தம் உள்ளது.
வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருத்தலோ சுலபமாக இருத்தலோ முக்கியமில்லை. பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை அடையப் போகிறாய் என்பதே முக்கியம். இனி நான் இருக்கிறேன், உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.